வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 90, சிந்தனை உயர வேண்டும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பொருள்துறையை ஒழுக்கத்தை உயர்த்துவதற்கே பொறுப்புடனே திட்டத்தை வகுத்து வாழ்வில் இருள் போக்க வேண்டியதே இற்றை நாளில் இன்றியமையா தேவை. இதை மறந்து அருள்துறையை கேலி செய்தே அந்த போக்கில் ஆட்சியினை கவர எண்ணும் சதிக்கூட்டத்தார் மருள் போக்கி நற்பாடம் புகட்டுவதற்கு மக்கள் சிந்தனையாற்றல் உயர வேண்டும். இன்றைய உலகில் விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்றிருக்கும் இந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன தேவை என்றால் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் என்று சொல்வோம் அல்லவா? அப்படி பொருள்துறை ஒழுக்கம் தேவை. அந்த பொருள்துறை ஒழுக்கத்தை உயர்த்துவதற்கு பொறுப்புடன் திட்டங்கள் வகுக்க வேண்டும். அப்படி பொருள்துறையில் ஒழுக்கத்தை பெரும்பான்மையான மக்கள் பின்பற்றும் வண்ணம் ஒரு சமூக அமைப்பு இடம் கொடுக்கும் பொழுது மக்கள் வாழ்வில் இருள் நீங்கும். இதுதான் இன்றைய காலகட்டத்திற்கு இன்றியமையாத தேவை, மிக முக்கியமான தேவை. ஆனால் இதை மறந்துட்டு இன்று ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிறவர்கள் என்ன செய்கிறாங்க? அருள்துறையை கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள். பக்தி என்பது மூட நம்பிக்கை, பக்தி என்றால் என்னவென்றே தெரியாமல் அதை கேலி செய்து, அந்த கேலி செய்வதன் வாயிலாக மக்கள் மனதில் ஒரு இடம் பிடித்து ஆட்சியினை கவர நினைக்கிறார்கள். அப்படி கவர நினைக்கும் அந்த சதி கூட்டத்தாரினுடைய மருள் என்கின்ற மயக்கத்தை போக்கி அவர்களுக்கும் நல்லதொரு பாடம் புகட்ட வேண்டுமானால் மக்களினுடைய சிந்தனையாற்றல் உயர்ந்திருக்க வேண்டும். எனவே எந்த சமூகத்தில் மக்கள் சிந்திக்கும் ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கிறார்களோ, சிந்தனை உயர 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 தங்களுக்கு தேவையான உயர்ந்த ஆட்சி முறையை அவர்களே தேர்ந்தெடுத்து கொள்வார்கள். தண்ணி எப்படி தான் நீங்கள் மேட்டில் வச்சாலும் பள்ளத்தை நோக்கி ஓடுவது அதன் இயல்பு. அதுபோலத்தான் மக்கள் சிந்தனை அறிவிற்கு ஏற்ற வண்ணம்தான் அவர்களுக்கு ஆட்சி தலைவர்கள் அமைவார்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.